எட்டு வண்டி தானுங்க மொத்தம்.
யாரு பின்னாடி இருந்தாங்க, இங்கிட்டு இருந்தாங்க, இங்கிட்டு இருந்தாங்க சொல்லுங்க. ஏய் இந்த சைடு இருந்தாங்க, கொஞ்சம் கடத்தி வச்சுக்கிறோங்க. ஏன்னா இந்த ரோடு இதுக்காக கொஞ்சம் இது நிற்கிற சொல்லு. ஏன்னா போட எலிய கொஞ்சம் இங்கே போடக்கூடாது இல்லையா? ஏன்னா இதில் மாடு அதனால் இங்கே தள்ளி வச்சு பிடிச்சிட்டு.
யார் போட்டான்னு தெரியல.
அண்ணே வண்டி விட்டுக்கிறேன். மைக் சவுண்டு கேட்டே போட்டுனே வண்டி. நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் நடைபெற இருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை பால்கோட்டை நாடு காடுநேரியில் அமைந்திருக்க ஸ்ரீ கண்டுகொண்ட மாரியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு வண்டியிலேயே பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். சாரதிகள் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. கழுத்துக்கிட்ட இங்கிட்டு இருந்து அங்கிட்டு மறிச்சு, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு மறிச்சுன்ற எல்லாம் இருக்கக்கூடாது. கேமரா போட்டா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் வேண்படுவா.
போட்டுங்க.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை. இரண்டாவதாக புலிமலைப்பட்டி காரைக்குடி எம் சி டி சிவா. போட்டா. மூன்றாவதாக கார்டன் ஏரியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை புலிமலைப்பட்டி மாயாண்டி தேவார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு Karaikudi M C T Siva Pulimalaipatti Kalimuthammal M S brother. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கரியான்குடி காளி காடுநேரி கௌசா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வெல்லா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள். வேகத்தை தாண்டி போயிரு, வேகத்தை தாண்டி போயிரு. ஒன்றல் சிவகங்கை மாவட்டம் முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணையா ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வெல்லா. வீல நேரியா காட நேரியா காரைக்குடியா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வார்.
காடனேரி வெளியேற்ற அருள் சீட்டார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு காரைக்குடி எம்சிடி சிவா புலிமலைப்பட்டி காளிமுத்தாம்மாள் எம் எஸ் பிரதார்.
ஆஹா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு காரைக்குடி ஜல்லிக்கட்டு பேரவை எம்சிடி சிவா முதலாவதாக, இரண்டாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்தில் தேனி மாவட்டம் சிவனாண்டி தேவர் அணைப்பட்டி ராஜகுமார்.
இல்லை இல்லை, போங்க போங்க.
செல்வக்காரர் தம்பி யாரு? வாங்க வாங்க பைக் விடுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு காளிமுத்தம்மா மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு
அந்த ஒன்னையும் காட்டிட்டு போயிருவோமா?
நான்காவதாக ஒன்றல்ல இரண்டல்ல மதகுபட்டி மாமல்ல வியாபாரி வெள்ளி கண்ணு நீலநேரி சுப சரத்குமார் நான்காவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா பெருமலைப்பட்டி எம் கே எஸ் பிரதாப்.
அதை காட்டு, பின்னாடி மாட்டை காட்டி.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிவனாண்டி தேவா.
ம் ம் ம்.
தேனி மாவட்டம் சிவனாண்டி தேவர் ராஜகுமார் சின்ன கோபல்லாபுரம் தாயம்மாள் ஓட்டி வருகின்ற சார் வெள்ளிப்பட்டி சிவா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு எட்டூர் அண்ணா நகர் கணேஷ் கூர்மார்.
ம்.
எட்டூர் அண்ணா நகர் கணேஷ் கூர்மார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி அருள்மிகு ஸ்ரீ கண்டுகொண்ட மாரியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டி. காளி முத்தம்மா. இரண்டாவது பிடித்தவருக்கு அணைப்பட்டி ராஜகுமார் சின்ன ஓமல்லபுரம் தாயம்மாள். மூன்றாவதாக ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வல் காடனேரி அருள் பீட்டார். நான்காவதாக மதகுப்பட்டி மாம்பழம் வியாபாரி வெள்ளைக்கண்ட நினைவாக வீரநேரி சுப சரத்குமார். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு புலிமலைப்பட்டி கண்ணன் நம்பர் நினைவாக லட்சுமண் மித்ரனா கரி சிவகங்கை முனியாண்டி முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை புலிமட்டி மாயளவு தேவரா சோலாபுரமா எல்லா புகழும் இறைவனுக்கேவா உமையா முஸ்லி உமையாள்புரம் ராஜகுமாரா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. யாரா கருவாப்ப பின்னாடி உட்கார்ந்திருக்காரு போச்சுடுறான். முதல் பரிசை பெறுவதற்கு Pulimalaipatti Kali Muthammal M A Prakash Karaikudi M C T Siva.
வண்டி வண்டி சைடில் two wheeler.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் மணிப்பட்டி ராஜகுமார் சின்ன கோபல்லபுரம் தாயம்மாள். மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மதகுப்பட்டி மாம்பழம் வியாபாரி வெள்ளைக்கண் நினைவாக வீரநகர் சுப சரத்குமார். நான்காவதாக ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் சேர்வல் காடனேரி அருள் பீட்டர் வெளிவிரட்டு நாயகா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம் சி டி சிவா புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் சிவனாண்டி தேவர் நினைவாக ராஜகுமார். முதல் பரிசு பெறுவதற்கு திருக்கப்பட்டி கணேசனா எட்டு கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
கட் பண்ணுங்க, சொல்லிட்டு போவோம். ஆ இங்கனக்குள்ளே போட்டு சின்ன மாடு திருப்பினாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக போட்டிருக்காங்கல்ல. போய்க்க தலைவரே. மாட்டு
தம்பி கொடியில ஒரு ஆளு, சாரி துணை சாரி மற்றும் ஒரு ஆளு போட்டு போட்டு நான் நைட்டுங்க தம்பி. டேய் அந்த கைடு கட்டு
தம்பி தம்பி ஒரு ஆள் தான்ப்பா, ஒரு ஆள் தான். அப்புறம் வைக்க மாட்டை கெடுத்துட்டாதீங்க.
அப்புறம் சொல்லாம பாவம் என்னடா பண்றது, ஆயிரம் ஆயிரம் கஷ்டம் ஆகுது. போட்டா ஏத்தாப்புல மாடு போட்டு. டேய் கேட்க சிவாக போட்டு ஓடியார யாராங்க போட்டா. முதலில் கொண்டு எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா, ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வல். நான்காவதாக
இந்தா, இந்தா.
கரெக்டுங்களா? இருங்க தலைவரே. இல்லை இல்லை, அப்படியே போங்க, இந்த செட்லேயே போங்கண்ணே. ஆ
அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் நினைவாக ராஜகுமார். கடுமையான போராட்டத்திற்கிற பெருமலைப்பட்டி காளி முத்தம்மாள் காரைக்குடி எம்சிடி சிவா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன் துணை சாரதி சதீஷ். இரண்டாவதாக அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் நினைவாக ராஜகுமார் சின்ன கோபல்லபுரம் தாயம்மாள் ஓட்டி வருகின்ற
சரியான தளவு. யாரு பிரேமா?
அப்படியே தான் வருது ரிட்டர்ன்.
சாரதி தூக்கிப்பட்டி சேர்ந்த சிவா சிவா துணை சாரதி.
கொஞ்சம் காட்டிட்டு போவோம். இதை காட்டவே இல்லை.
இரண்டு வண்டிகள் தனியாக. அந்த பட்டியல மூன்றாவதாக உக்கூர் அண்ணா நகர் கணேஷ் ஊர்வாய் காடனேரி அருள் பூந்தார். நான்காவதாக மதகுப்பட்டி மாம்பழம் வியாபாரி வெள்ளை கண்ணா வீரநெறி சுபா சரத் சேர்வாய் சரத்குமார். ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி கண்ணன் நம்பல் நினைவாக எஸ் எம். ஆறாவதாக மந்தப்பட்டி முனியாண்டி சாமி துணை புலிமலைப்பட்டி மாயாண்டி தேவா மாயளவு தேவா.
இந்த மாடை விட்டுருங்க தலைவரே. இந்த மாடை விட்டுருங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே
இதை விட்டு இதுக்கு பின்னாடி போங்க அப்படியே.
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா. காரைக்குடி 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 வேண்ட போட்ட வேன் போட்டா.
ஆ அப் அப்படியே போங்க. அந்த அந்த ரெண்டாவது மாடை பின்னாடி மாடை காமிச்சுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள் காரைக்குடி எம்சிடி சிவா. ஓட்டி வருகின்ற சாரி தெற்குப்பட்டி சேர்ந்த கணேசா.
எங்க வேகத்தை சொல்ல மாட்டீங்களா?
முதல் பரிசு பைக் வாங்க தம்பிகளே வாங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் நினைவாக ராஜகுமார் சின்ன கோபல்லபுரம் முத்தம்மாள். முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள் என் we Prakash Karaikudi M C D Siva அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் நினைவாக ராஜகுமார் சின்ன கோபல்லபுரம் தாயம்மா. லைன் மெதுவா நகை எடுத்துக்கிறியா? நகத்தை பைக் வா, பைக் வா, எல்லாம் பைக் வந்தோன்னே இந்த பின்னாடி டூ வீலர் பாட்டிருக்கான். ரெண்டாவது எடுத்து பாடு. பின்னாடி வர டூ வீலர் பாட்டுக்க. ஏடா ரெண்டு நகரம் எடுத்துக்கிறியா? போட்டு வேன் போட்டா போட்டு வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள் காரைக்குடி எம்சிடி சிவாவுடைய மாடு முதல் மாடு. டூ வீலர் வா, டூ வீலர் வா, டூ வீலர் வா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் நினைவாக சின்ன கோபல்லபுரம் தாயம்மாள்.
தலைவர் இதை விட்டுட்டு மூணு உள்ளுக்கு உள்ளுக்கு அப்படியே
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதலில் கட்டி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள் காரைக்குடி எம்சிடி சிவா அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி ராஜகுமார்.
அப்படியே சென்டர்லேயே போங்க தலைவர்.
அப்படியே கொஞ்சம் கேப் ஒன்றா ஒன்றாவது ரெண்டாவது கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு.
இல்லை இல்லை கம்மி தான். இருங்க, நாலாவது மாட்டை காமிங்க.
போங்க வரோம்.
லைட்டை ஓட்டிக்கோங்க. அப்படியே அந்த பக்கம் போயிட்டு மூணு. ம்
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை காரைக்குடி எம் சி டி சிவா அவருடைய மாடு வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் நிர்வாக ராஜகுமார் ராஜகுமார். முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க மாடு முதல் மாடு.
ஆஃப் பண்ணிட்டாங்க.
போயிடுறா.
போடா.
ரெண்டு ஹெவி டோர்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
கார்த்திக் கேமரா ஆடுது. எடிட் வந்துட்டானா?
முதல் மாடு வேனுக்கு முன்னால் போயிருக்க இந்த சாரதி தெற்குப்பட்டி கணேசன் துணை சாரதி
இப்போ நம்ம பார்க்குற மாடு ரெண்டாவது மாடு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்ததா அன்னை
ஆ அப்படி. இப்போ நம்ம பார்க்குற மாடு மூணாவது மாடு. வடரே போ போ.
திருமலைப்பட்டி திருமலைப்பட்டி தெற்கப்பட்டி பிரேம் கலக்கல் சந்துரு. ஐயா நான்காவதாக ஓக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வல் காடனேரியா வெளிவிரட்டா அருள் பீட்டார் ராஜகுமார். மாட்டை புடிங்கடா.
பைக்கில் வந்தேன்டா, தௌசண்ட் பைக்கில் வந்தேன்டா, தூக்கி போட்டு.